Good morning. இன்றைக்கி நம்மளுடைய 13வது விட்ராவல். இன்றைக்கி நாள் வந்துட்டு என்னங்க, ஞாயிற்றுக்கிழமை. ஈஸியாக ஜாலியாக எல்லோரும் லீவில் வீட்டில் உக்காந்துட்ருப்பாங்க. நம்ம இங்கே இன்கம் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோம். எப்படின்றத பார்த்துடலாமா? நம்மளுடைய டிஸ்கவருக்குள்ளே போயிடலாம். ஸோ சர்ச்சில் போகும்போது நம்ம ஆல்ரெடி போட்டு வச்ச core various உடைய ப்ராஜெக்ட் காமிக்கும், அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் உள்ளே போனோம் அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம இந்த 30 நாள் செக் பண்ணணும், சரிங்களா? அப்படி செக் பண்ணுறதுனால நம்மளே பூஸ்டப் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 3 நாட்கள் எனக்கு இருக்குது. இந்த 3 நாட்களில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா என்னோடய 100% டைரக்ட் இன்கம் எடுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். ஸோ என்னுடைய வேலட் ஸ்டாட்டிக்ஸ், மேக் டெபாசிட் ரெண்டுமே இருக்குது. மேக் டெபாசிட்டுக்குள்ளே போய் ஃபஸ்ட் நம்மளுக்கு இன்கம் வந்திருக்கான்னு செக் பண்ணிடலாம். வா, $6.25. எனக்கு ஒரு நாள் வருமானம் 625 ரூபாய் ரெடியாக இருக்குது, சரிங்களா? என்னோடய ஸ்பிளிட் வேலெட்டில் ஒரு 6.91 காயின் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலட் ஸ்டாட்டிக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். 277 காயின்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. 267 பேர் என்னோடய டீம் வந்திருக்காங்க. நான் 12 பேரை கொடுத்துருக்கேன். 1190 பேர் வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 1155 பேர் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்காங்க. யாருன்னா F50 team குளோபலாக வரக்கூடியவங்க. என்னோடய டீம் 267 பேர் தான். ஆனால் எனக்கு 1155 பேர் குளோபலாக டீம் வந்திருக்காங்க. அதன் மூலிமா எனக்கு என்ன ஆயிருக்குன்னா எனக்கு F50 capping வந்துட்டு கிடச்சிருக்கு. ஸோ என்னுடைய டீம் வந்துட்டு 386 பண்ணியிருக்காங்க. நான் 187 பண்ணியிருக்கேன். ஸோ கணக்கு பார்த்தீங்கன்னா நான் 189இல் இருக்கணும், ஆனால் கம்மியாக தான் இருக்கிறேன். ஸோ அதுக்கு இன்றைக்கி அதுக்கான சொல்யூஷன் பண்ணிடுவோம். ஸோ என்னுடைய டோட்டல் பிஸ்னஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா $771, சரிங்களா? $771 டோட்டல் பிஸ்னஸ் போயிருக்கு. அதில் எனக்கு ஆஃபர் இன்கம் மட்டும் $244 கிடச்சிருக்கு. அப்போ எனக்கு ஒரு நாளைக்கு $24.45 எனக்கு வந்துட்டு ஒரு வாரத்துக்கு எனக்கு கிடைக்கும், சரிங்களா? அது இல்லாமல் இது வரைக்கும் எனக்கு ஃப்ளஷ் அவுட் ஆனது $62. எனக்கு இன்கமாக கிடச்சிட்டு இருக்கிறது $74. மேஜிக் இன்கம் $43 எடுத்திருக்கேன். ஸோ ஆஃபர் இன்கம் வந்துட்டு $28.5 எடுத்திருக்கேன். இந்த வாரம் மட்டுமே நான் $24 எடுப்பேன் கண்டிப்பாக. ஸோ டோட்டலாக இது வரைக்கும் ஏர்ன் பண்ணது $146, விட்ரா பண்ணது $146, விட்ரா பண்ணது $140. இப்போ நான் விட்ரா பண்ணிட்டேன் அப்படின்னா அதுவும் வந்துட்டு இங்கே ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கேப்பிங் இன்றைக்கி ரைஸ் ஆக போகுது. ரெண்டு விதத்தில் ரைஸ் ஆக போகுது. ஒன்று, இப்போ நான் விட்ரா பண்ணுறது மூலிமா ஒரு தடவை ரைஸ் ஆகும். இது ரைஸ் ஆகிறதுனால இது ஆல்ரெடி எலிஜிபிள் ஆனாலும் ரைஸ் ஆகும். ரெண்டாவது, நான் இப்போ ரீடாப்பப்பும் பண்ண போகிறேன். எனக்கு கிடைக்கிற இன்றைக்குடைய இன்கம்மை வச்சு நான் ரீடாப்பப்பு பண்ண போகிறேன். அதனாலேயும் ஒரு ரைஸ் ஆகிறதுக்கு எனக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃபைன். இப்போ நம்ம விட்ரா ஃபஸ்ட்டு பண்ணிடலாம். மேக் டெபாசிட்டுக்குள்ளே போகிறோம். என்னோடய ஸ்பிளிட் வேலெட்டில் எவ்வளோ இருக்குது, என்னோடய ஃப்ரீ காயின் எவ்வளோ இருக்குது, என்னோடய ஸ்பிளிட் வேலெட் இது வரைக்கும் எவ்வளோ சம்பாரிச்சதில் மீதி இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டும் இங்கே இருக்குது. My reinvestment, எனக்கு விட்ரா பண்ணுறதுனாலே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அதிலே அது ஒரு $35.
என்னோடய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ இது வரைக்கும் நான் விட்ரா பண்ணது எவ்வளவு, இப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, அது எல்லாமே இங்கே காட்டுது. நம்ம விட்ரா பண்ணலாம். விட்ராவை கிளிக் பண்ண உடனே நீங்கள் நார்மலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே உங்களுடைய செக்யூரிட்டி பின்னை வந்து நீங்கள் போடணும். அது மறந்துட்டிங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதனால் அதை மறக்காதீங்க. ஸோ விட்ரான்னு நான் கொடுக்குறேன். எனக்கு இப்போது 6.25 டாலருக்கு 2.97 காயின் வந்துட்டு எனக்கு வேலெட்டுக்கு வரும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2.97 காயின்லேயே எனக்கு வந்துட்டு $33. ஓகேங்களா? இன்றைக்கி காயினோட ரேட் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு டாலர் ஈக்குவல் டு $1.1 போயிட்டுருக்கு. ஒரு காயின் ஈக்குவல் டு $1.1 போயிட்டுருக்கு. அது இல்லாமல் என்னோடய ஸ்பிளிட் வேலெட்டில் 1.48 காயின்ஸும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டில் 1.56 டாலர்ஸும் எனக்கு வந்துட்டு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். அதையும் இப்போ பண்ணிவிட்டு நம்ம விட்ரா நோ கொடுக்கலாம். விட்ரா நோ கொடுத்தோடனே நம்மளுடைய ரெகுலராக வந்துட்டு என்ன சார் செய்யும், நம்மளுக்கு ப்ராசஸிங் ஆகி நம்மளுக்கு கோர் காயினுக்கான விட்ராவலுக்கு கேஸ் ஃபீஸ் கேட்கும். அது ரொம்ப ரொம்ப கம்மி தான். நம்ம ஒரு ஒரு தடவையும் சொல்லுவோம் 10 பைசா, அதே அளவுக்கு தான் எடுத்துகிட்ருக்கு. எல்லா வீடியோவும் பார்த்திங்கன்னா அவ்வளோதான் கேட்கும். நான் பாஸ்வேர்டு போடுறேன். ஃபிங்கர் பிரிண்ட் தான் என்னோடய பாஸ்வேர்டு இப்போதைக்கு. என் பாஸ்வேர்டு என்னென்னு எனக்கு தெரியும், நான் நோட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சரிங்க சார், இதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு என்னென்ன ஏறி இருக்குன்னு பாருங்கள். 38.94 இருந்தது 39.94 மாறிடுச்சு உங்கள் கண்ணு முன்னாடியே. இது கூட 227 இருந்தது 228 மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதையும் பார்த்துடலாம். ஸோ இதில் எனக்கு 6 புள்ளி சம்திங் இருந்துச்சு, இப்போ 8 புள்ளி சம்திங் ஆகிடுச்சு. ரீஇன்வெஸ்ட்மெண்ட் 35 இருந்தது 36.59 ஆகிடுச்சு. ஸோ என்னுடைய 140 இருந்தது 146 மாறிடுச்சு. சரிங்களா? ஸோ நம்மளுடைய இதுக்கு போகலாம், வேலட் ஸ்டாட்டிக்ஸ் போகலாம். என்னுடைய கேப்பிங் அதிகமாக இருக்கான்னு பார்க்கலாமா? வாவ், 6.25 இருந்தது 6.30 மாறி இருக்குது. ஓகேங்களா? ஒரு 5 ரூபா ஏறி இருக்குது. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இப்போது என்னுடைய அந்த மொத்த விஷயத்தை பார்க்கலாம். 189, 189.29க்கு 3.3% போட்டு வரலாம். 189.29 divide by sorry into 3.33%, 6.3033. அது கரெக்டாக வந்துருச்சு. இருக்கிறது கரெக்டாக வந்துச்சு. இதுக்கு எவ்வளோக்கு வருதுன்னு பார்க்கலாம். என்னுடைய டைரக்ட் டீம் மூலிமா எவ்வளோ இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துடலாம். 386.54, 386.54, 386.54 டிவைடட் பை 2, 193.27 இருந்தால் எனக்கு என்ன ஆகும்னா இன்னமும் என்னோடய கேப்பிங் அதிகமாகும். சரிங்களா? அப்போ 193.27க்கு 3.33% போட்டால் 6.43 எனக்கு மாறும். சரி, இன்னும் எவ்வளோ சார் எனக்கு கம்மியாக இருக்குது?
எவ்வளோ கம்மியாக இருக்குது? மைனஸ் 189.29. இன்னும் ஒரு 3.98 டாலர் நான் டாப்அப் பண்ணிக்கிட்டேன்னா எனக்கு இது அதிகமாகிடும். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எனக்கு கிடைச்ச காயின்ஸை வச்சு இப்போ நான் வந்துட்டு ரீடாப்அப் பண்ண போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரீடாப்அப் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். First of all coin receive ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நான் இப்போ வந்துட்டு என்னோடய அசட்டுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே பாருங்கள், என்னோடய காயின் ரிசீவ் ஆகிடுச்சு. காயின் ரிசீவ் ஆகிடுச்சு. அது ரிசீவ் ஆனதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். $1.05 per coin rate போயிட்டுருக்கு. இந்த இதில் காட்டுற ரேட் வந்து ரேட் கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் ரேட் தான் ரேட்டு. ஸோ எனக்கு ரிசீவ் ஆன காயின்ஸ் இந்த இடத்துல ஷோ ஆகலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நேற்று ஒரு செட்டிங் பண்ணியிருந்தேன். அந்த செட்டிங் எடுத்து விட்டுடலாம். செட்டிங் பண்ணது புரிஞ்சிங்களா? இப்போ பாருங்கள், டைம் பார்த்துங்க, 8:11. மேலே டைம் பாருங்கள், 8:13. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வர வரைக்கும் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ 2.97 கோர் காயின் கிடச்சிருக்கு. எனக்கு மொத்தமாக வந்துட்டு ஒரு 4 கோர் காயின் இருக்குது. நான் இதை ரீடாப் அப் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு ஃப்ளஷ் அவுட் ஆகுது இல்லையா, வேஸ்ட் ஆகுது இல்லையா, அதனால் நான் ரீடாப் அப் பண்ணிக்கிறேன். ஸோ என்னுடைய டிஸ்கவருக்குள்ளே போகிறேன். ஸோ நான் கோர் வேரியஸ்ன்ற ப்ராஜெக்ட்டுக்குள்ளே போகிறேன். வேலட் ஸ்டாட்டிக்ஸை கிளிக் பண்ணுறேன். இது பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய my deposit பாருங்கள், 152.70 இருக்குது. இப்போ இது எனக்கு ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் கையிலேருந்து காயின் போட்டு பண்ணுறேன் இல்லையா, ஸோ அதனால் எனக்கு இது ரைஸ் ஆகும். என்னோடய ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஸ்பிளிட் வேலட் இதெல்லாம் மாறும். உங்களுக்கு திரும்ப ஒரு தடவை காமிக்கிறேன். என்னுடைய வேலெட்டில் என்னோடய கேப்பிங், அதனோட டீம், இது உங்கள் ரெண்டுமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இது பாதி இருக்கணும், அது பாதி இல்லாதனால நான் இப்போ டாப்அப் பண்ணுறேன். அதே நேரத்தில் இன்றைக்கி நிறைய பேர் சண்டேன்றனால நிறைய பேர் பண்ணுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இல்லைனாலும் எனக்கு அடுத்த வாரத்தில் அது ஓகேவாகிக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன், என்கிட்ட இருக்கிற காயின்ஸை நான் டாப்அப் பண்ணுறேன். சரிங்களா? அதை டாப்அப் பண்ணும்போது இந்த அட்ரஸை நீங்கள் காப்பி பண்ணிக்கணும். உங்களோட வேலட் அட்ரஸை நீங்கள் காப்பி பண்ணிக்கணும். இதை காப்பி பண்ணதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிவிட்டு மேக் டெபாசிட்டில் போங்க. என்கிட்ட அங்கே 4 காயின் இருக்குது. சரிங்களா? அதனால் நான் இங்கே என்ன பண்ணேன், 50% இங்கே இது பண்ண முடியும். அதனால் 8 காயின் கொடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அட்ரஸை பேஸ்ட் பண்ணி என்னோடய செக்யூரிட்டி பின்னை நான் கொடுக்குறேன். எவ்வளோ காயின் என்கிட்ட இருக்கோ அதில் இப்போ நான் 50% யூஸ் பண்ண முடியும். காரணம் என்னென்னா, ஸ்பிளிட் வேலெட்டில் ஒரு 40%-உம் என்னோடய ஃப்ரீ கோர் காயினில் ஒரு 10% யூஸ் பண்ணலாம். அப்போ 50%. அப்போ 4 காயின் இருக்குன்னா நான் 50%னா 8ன்னு நான் போட்டு நான் பண்ணலாம். அப்போ அதுக்குனாக நான் ஒர்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இது எதுவும் புரியலன்னா நான் இப்போ உங்களுக்கு காமிச்சு தரேன். Okay, super. 3.14 coin தான் எடுத்துக்கிறேன்னு சொல்லுது. ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே காயின் கணக்கில் எடுத்துக்காது, டாலர் கணக்கில் எடுத்துக்கோன்னு சொன்னோம். அப்போது $4 போட்டதுக்கு 3 காயின் எடுத்துக்குது. இப்போ எனக்கு லாபம் தானே. இப்போ நான் பண்ணேன்னா எனக்கு லாபம். அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, $4க்கு பதில் இது $8க்கு பதில் $10ன்னு போடுறேன். க்ளோஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இப்போ நான் இதை என்ன பண்ணுறேன்னா, கேன்சல் கொடுத்துட்டு மேலே வந்துட்டு 10ன்னு போடுறேன்.
அட்ரஸ் பேஸ்ட் பண்ணுறேன், என்னுடைய நம்பர் போடுறேன். இப்போ 3.9 இது எனக்கு ஓகேவாக இருக்குது, அடாப்டபுளாக இருக்குது. என்னென்னா என்னோடய ஸ்பிளிட் வேலெட்டில் இருக்கக்கூடிய காயின் வந்துட்டு 40% யூஸ் பண்ணிக்குது. 8.4ல் 40% கிடையாது. ஓகேங்களா? இது கிடையாது. அதுக்கு பதிலாக நான் போட்ட இங்கே $10, $10 40% ஓகேங்களா? $10 40% $4. ஓகேங்களா? அதுதான் இங்கே கணக்கு. ஆனால் இங்கே $4க்கு 4.7 காயின் கிடைக்குதுன்றது தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், இங்கே நான் $10 போட்டேன், இது வந்துட்டு ஒரு 10%. ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு 40%. அப்போது டோட்டலாக 50% எனக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குது. எப்போ சார்? ரீடாப் அப் பண்ணும்போது. அப்போ இது மாதிரிலாம் பண்ணால் எனக்கு பெனிஃபிட் தானே. அப்போ இதெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கணும். யாரெல்லாம் ஜாயின் பண்ணி 10 நாள் இருக்கோ நார்மலாகவே அவங்களுக்கு 40% டிஸ்கவுண்ட் கிடச்சிரும் அந்த ஃப்ரீ காயின்ஸ்லேயே. அப்போ இப்போ எனக்கு ஃப்ரீ காயின்ஸில் 10% தான் கிடைக்குது. சரிங்களா? அதையும் நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் சார், யூஸ் பண்ணிக்கிறோம். ஸ்பிளிட் வேலெட்டில் 15 டேஸ்க்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இது லேப்ஸ் ஆகிடும். அப்போ அதுக்கு நம்ம ரீடாப் பண்ணிட்டு போயிடலாமே. நம்மளுக்கோ இல்லை டீமுக்கோ ரீடாப் பண்ணலாம். டீமுக்கு வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாக கோர் காயின் வேஸ்ட்டாக போகுது, நம்மளும் ரீடாப் பண்ணல அப்படின்னா டீம் யாருக்காவது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டில் பண்ணி தரலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு ஐடியாவாக கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா 50% வந்துடும். இது ஒரு அமௌண்ட்டு. ஓகேங்களா? இது வந்துட்டு டாலர் கணக்கில் வரக்கூடிய காயின்ஸு, இது காயின்ஸாகவே வருது. ஓகேங்களா? அப்போ காயின்ஸாக வரும்போது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா 50% வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் இங்கே கவுண்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கிறோம் $8.4 4 புள்ளி சம்திங் டாலர் உங்களுக்கு செலவாயிடும். என்னடா ரொம்ப நேரமாக இதையே சொல்லிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது நிறைய பேர் புரியல புரியலன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் கைட் பண்ணுறதுக்குள்ளே டைம் பற்ற மாட்டேங்குது. பார்த்து பார்த்து தான் சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ மிஸ் ஆகிடும் இல்லையா? அதனால் இந்த இடத்த நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எவ்வளோ டாலரில் வந்துட்டு விட்ரா பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, சாரி டாப்அப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள், போடுங்க. உங்களுக்கு ஃப்ரீ கோர் எவ்வளோ எடுத்துக்கும், ஸ்ப்ளிட் கோர் எவ்வளோ எடுத்துக்கோன்னு அதுவே காட்டும். அதை பேஸ் பண்ணி இப்போ என்கிட்ட 4.1 இருக்குது, நான் 3.9 இருக்குமே எனக்கு போதும். ஓகேங்களா? இப்போ நான் $10 அதிகம் பண்ணேன்னா என்னோடய 189ன்றது 199 மாறும். ஓகேங்களா? நான் $200க்கு கூட அதை எக்ஸாக்டாக மாற்ற முடியும். அதுக்கு நான் இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா 4.1 அப்படின்னு சொல்லிட்டு 10.1 10.2ன்னு போடலாம். சரிங்களா? நான் அதையும் போடுறேன். $10.5 ஓகேங்களா? $10.5 கொடுத்து என்னோடய செக்யூரிட்டி பின் கொடுக்குறேன். இப்போ டெபாசிட் நவுன் கொடுக்குறேன். இப்போ எனக்கு $4.09 எடுத்துக்குது. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு எனக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 199, 189, 199 ப்ளஸ் 200 கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ என்ன பண்ணேன்னா டெபாசிட் நவுன் கொடுக்குறேன்.
ஏன்னா இது எல்லாமே என்கிட்ட இருக்குது, அதனால் இப்போ எடுத்துக்கோ. நான் ஒரு வேளை இந்த கோர் காயின் கம்மியாக வச்சுக்கிட்டு பண்ணாலோ, என்னோடய மெயின் கோரை கம்மியாக வச்சுட்டு பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்ன சொல்லணும்னா எடுத்துக்காது. அப்படி எடுத்துக்கல அப்படின்னா அது 5 நிமிஷம் கழிச்சு தான் திரும்ப அடுத்த டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். இப்போ நான் கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்துட்றேன். ஸோ என்னோடய ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிடுறேன். எனக்கு பாருங்கள், இப்போ என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டு, என்னுடைய இந்த ஸ்பிரிட் வாலெட் கம்மியாக வருது, எல்லாமே மாறும் பாருங்கள். சரிங்களா? இது எல்லாமே மாறும். மாறிச்சா? 152 இருந்தது 10 சேர்ந்து 163 ஆயிடுச்சு. இது 8 இருந்தது 7 ஆயிடுச்சு. ஓகேங்களா? லைவாக வந்துட்டு நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போது நம்மளோட வேலை ஸ்டாட்டிக்ஸை பார்க்கலாம். எங்கே பாருங்கள், நான் போட்டேன் ஒரு கணக்கு 6.43ன்னு வரும்னு சொன்னேன்னா, 6.43 வரும்னு சொன்னேன்னா இங்கே பாருங்கள், 6.43 எங்கே போட்டிருக்கோம். ஸோ நம்ம போட்ட கணக்கு எங்கே இருக்குன்னு தெரியல, என்னால் கண்டுபிடிக்க முடியல. லாஸ்ட்டாக பார்த்த டேட்டு 22/9. ஈக்குவல் டெல்த் இருந்தால் காமிச்சிருந்துருக்கோம், அதனால் ஈக்குவல் டெல்த் அதனால் மிஸ் ஆகிடுச்சு. சரி, ஓகே ஃபைன். நம்ம டைரெக்டாக திரும்பவும் நம்மளுடைய பேஜுக்கு வருவோம். ஸோ என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்கள், 200 தொட்டுச்சு. 200க்கு இன்னும் ஒரு 20 தான் பாயிண்ட்டு தான் கம்மியாக இருக்குது. சரிங்களா? ஸோ எக்ஸாக்டாக கனெக்ட் பண்ண முடியாது, அப்படி கனெக்ட் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டு இதில் பாதி வந்துருச்சு, பாதிக்கு மேலேயே இருக்குது. 400க்கு பாதி தான் 200. இப்போ நான் இவ்வளோ அதிகமாகவே இருக்கிறனால இது 400 வரைக்கும் போனாலும் இங்கே வந்துடும். அப்போ எனக்கு 200க்கு $7 வரும்னு நினைக்கிறேன். கணக்கு போட்டுடலாமா? 200 இன்ட்டு 3.33% $6.66 எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். என்னோடய டீம் இன்றைக்கி பண்ணிட்டாங்க அப்படின்னா டேரெக்டில் எனக்கு இது கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது எனக்கு பெனிஃபிட்டு தான். சரிங்களா? இது எல்லோரும் பயன்படுத்திக்கங்க, இந்த வாய்ப்புகள்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நான் $200 வரைக்கும் ரீடாப் அப் பண்ணுவேன், அதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். மேபி என்னோடய டீம் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக போச்சுன்னா எனக்கு நான் விருப்பப்பட்டேன்னா, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு தோணுச்சுன்னா நான் 100 200 எக்ஸ்ட்ரா பண்ணாலும் பண்ணுவேன். நான் அதிகபட்சம் என்னோடய டார்கெட் நான் என்ன வச்சுருக்கேன்னா 200 வரைக்கும் நான் கொண்டு போவேன். அதுக்கு மேலே டீம் நல்லா போகுது, என்னோடய டேரெக்டில் இருக்கவங்களாம் வில்லிங்காக நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா நான் 500 வரைக்கும் பண்ணுவேன். ஏன்னா 500 வரைக்கும் பண்ணேன்னா எனக்கு சாதாரணமாகவே 200க்கு 6னா 500க்கு 5 6 30, சாரி 6 6 12 ஒரு 5 $15 நான் டெய்லி சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவேன். $15 எனக்கு டெய்லியுமே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆகிறனால எனக்கு கண்டிப்பாக அதிகமாகும். எனக்கு இப்போவும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆகிறனால கண்டிப்பாக என்னுடைய இன்கம் அதிகமாகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேங்களா? எல்லோரும் பயன்படுத்திக்கங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அனுப்பிச்சவர் கூட கான்டாக்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கோங்க. டெய்லி மீட்டிங் காலையில் திங்கள் டு வெள்ளி 12:30 மணிக்கும், அனைத்து நாட்களும் நைட் 9 மணிக்கும் மீட்டிங் இருக்குது. சரிங்களா? இதை வந்துட்டு எல்லோரும் பயன்படுத்திங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.